Hi friends, welcome to Padma's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக வீடு கட்டணுன்றது எல்லாரோட ஆசை, மிகப்பெரிய ஒரு கனவாகவே இருக்கும். அதை பற்றின ஒரு வீடியோ தான். ப்ளஸ் நாங்கள் எப்படி இந்த வீட்டை வந்து நாங்கள் கட்டிட்டு வந்தோம் அப்படின்றது சின்னதாக ஸ்மார்ட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு இதில் ஒரு டிப்ஸ் கிடைக்கும், மோட்டிவேஷனும் இருக்கும். நீங்கள் எப்படி பிளான் பண்ணிக்கலான்றது ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் எப்படி கட்டினோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் ஒரு ஏலச்சீட்டு போட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சீட்டை எடுத்து கையில் வச்சுருந்தோம். ஹஸ்பண்ட் கொஞ்சம் லோன் போட்டிருந்தாங்க. அந்த லோன் பணமும் கையில் எடுத்து வச்சுருந்தோம். இதிலே கட்ட முடியுமான்னு கொஞ்சம் டவுட்டாகவும் இருந்தது. சரி ஆரம்பிச்சிடலாம் எப்படியாவதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில் நம்ம வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வந்துட்டால் போதுன்ற ஒரு ஆசை. ஒரு பக்கம் நம்ம எப்படியாவது கட்டி சிம்பிளாவது சின்ன வீடாக கூட கட்டிடலான்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி கட்ட ஆரம்பித்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிகிற ஸ்டேஜில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் காசு பத்தலை. டக்குன்னு நகை என்கிட்ட இருந்ததுனால டக்குன்னு பேங்க்கில் எடுத்து போய் வச்சோம். வச்சு நாங்கள் வீடு வந்து கட்டி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். நகையை வந்து வட்டி கட்டுறோம், திருப்பி ரெண்டாவது வருஷம் வட்டி கட்டுறோம், மூணாவது வருஷம் ரினியூவல் பண்ணுறோம். 3 வருஷமாக எங்களால் நகையை வந்து திருப்ப முடியல. அப்போ நாங்கள் வந்து எங்கள் இன்னொருத்தவங்க வந்து என் கூட ஒரு ஃப்ரெண்டு, அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இப்படி தான் இருந்துச்சு, நாங்கள் நகையை விற்றுட்டு தான் நாங்கள் வந்து கடன்லாம் இது பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நான் எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு சரி நம்மளும் இதை வந்து ஐடியா எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். உடனே அவரும் என்ன சொல்லிட்டாங்க, சரி நம்ம வந்து நம்ம நகையும் கூட விற்றுடலாம், விற்றுட்டு நம்ம கடன் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தான் முடிவு பண்ணி நகையை எடுத்துன்னு போய் விற்றுட்டோம். விற்றுட்டு நாங்கள் வந்து கடனெல்லாம் கொடுத்துட்டோம். வெளிக்கடன் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம இருந்தாச்சு. ஆனால் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நான் இந்த மாதிரி நகையை விற்காதீங்க. ஏன்னா நான் அப்போ கம்மியாக இருக்கும்போது நகையை விற்றுட்டேன். இப்போ ஏறின பிறகு தெரியுது, ஐயோ நகையை விற்றுட்டுமேனு. ஆனால் வீடு கட்டிட்டோம். இன்றைக்கி வந்து என் கூட இருந்தவங்க எல்லாமே இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கும்போது இருக்கிறேன், நீ பரவாயில்ல நல்ல முடிவு எடுத்திருக்கேன்னு இன்றைக்கி சொல்லும்போது சந்தோஷமாக தான் இருக்குது எனக்கு. நகை வந்து நம்ம வந்து எது வேணாலும் நம்ம மாற்றி கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இமிட்டேஷன் ஜுவல்ஸ் கூட போட்டுன்னு போயிடலாம். ஆனால் வீடு வந்து நம்ம அது மாதிரி சொல்ல முடியாது. சொந்த வீட்டில் இருக்கிறோன்றது அது ஒரு உண்மையாலுமே ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். இதை நான் ஒரு பணிவாக தான் சொல்கிறேன். அது ஏன்னா நானும் வாடகை வீட்டில் இருந்துட்டு தான் வந்தேன், அதை வச்சு தான் சொல்கிறேன். அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு நான் பட்ட ஒரு அனுபவத்துலேருந்து தான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி பிளான் பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் ஒரு ஏலச்சீட்டோ போடுறீங்க நம்பிக்கையான இடத்துலனாக்கா, சீட்டு போட்டு எடுத்து சேவ் பண்ணி அதை ஆர்டியில் போட்டுருங்க, ஃபிக்ஸடில் போட்டுருங்க, சாரி ஃபிக்ஸடில் போட்டுருங்க. இல்லை ஏலச்சீட்டு உங்களுக்கு நம்பிக்கையாக இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ உங்கள் எங்கே உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ ஆரம்பிச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஆரம்பிச்சிங்கன்னா 5 இயர்ஸ் கட்டி தான் ஆகணும், அப்புறம் தான் எடுக்க முடியும். பேங்க்கில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 1 இயர்லேயே வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் அந்த 1 இயரில் இருந்தாலும் நீங்கள் அப்படியே திருப்பி ஃபிக்ஸடில் அதை போட்டுட்டு அப்படியே மல்டிப்ளை பண்ணி பண்ணி நீங்கள் ஆர்டி போட்டுக்கினே வரலாம். நீங்கள் ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி போட்டு வச்சுனே வந்தீங்கன்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஒரு 5 to 6 lakhs அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னாக்கா அது மாதிரி வரும் உங்களுக்கு.
போட்டு நீங்கள் அந்த மாதிரி சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. சேவ் பண்ணிவிட்டு ஒரு 20 லேக்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் ஜுவல்ஸ் இருந்தானா கொஞ்சம் ஜுவல்ஸ் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு விற்றுறாதீங்க. இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு எடுக்க முடியாது. நான் பண்ண அந்த இதை நீங்கள் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு மோட்டிவேஷனாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நான் இப்போ கொஞ்சம் கோல்டு எடுத்து சேவ் பண்ணுறேன் தான், இருந்தாலுமே எனக்கு அந்த பழைய நகையை கொடுத்துட்டோன்ற அந்த ஒரு இதுவும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இது ஒரு நீங்கள் மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சீட்டு போட்டுக்கோங்க, இல்லை ஆர்டி போட்டு கொஞ்சம் பணம் ஒரு 10 லட்ச ரூபா பாதி பணம் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு இருக்கிற சிஸ்டர் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோல்டு எடுத்து வைங்க. பிள்ளைங்களோட படிப்புக்காக கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க. அதுதான் நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் தான் அது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் எதையுமே வந்து பார்த்தோ எதை பார்த்துமே நான் சொல்லலை. ஏன்னா நான் என்ன சந்தித்தேன், நான் என்ன வந்து இது பண்ணன்றதை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துன்னு இருக்கிறேன். ரியலாக நான் எழுதி வச்செல்லாம் பேசலை ஃப்ரெண்ட்ஸ், மனசில் இருந்து தான் அப்படியே பேசுகிறேன். எழுதி வச்சு பாயிண்ட் வச்சுலாம் நான் எனக்கு வந்து அந்த மாதிரி பேச வராது. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதே மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே தான் கொடுப்பேன் ரெடி பண்ணிவிட்டு. அதனால் நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. எல்லாருமே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணும்னு நினப்பு இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், வீடு கட்டணும்னு நான் மனசார வாழ்த்துறேன். அதே மாதிரி வீடு இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் கோல்டுலேயோ இல்லை கொஞ்சமாக வந்து சேவிங்ஸாகவோ வந்து பசங்களுக்காக நீங்கள் சேமித்து வைங்க. என்றைக்குமே சேவிங்ஸ் வந்து நம்மளை என்றைக்குமே காப்பாற்றும். எந்த கஷ்டத்துலேயும் நம்மளுக்கு ஒரு மணி இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு தெம்பு இருக்கும். ஐயோ நம்மகிட்ட இருக்குது பரவாயில்ல, நம்ம இதை வச்சு கூட நம்ம ஏதாவது பண்ணிக்கலான்ற ஒரு தெம்பு இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, பெரிய பிள்ளைங்களாம் ஆகிட்டாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு நினச்சா கூட இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், பிள்ளைங்கள்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இயர்லியாக இருக்கும்போதே நீங்கள் வந்து வீடெல்லாம் கட்டுற பிளான் இருந்ததுன்னா பிளான் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு 7த்துக்கு மேலே பிள்ளைங்க போக ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸ் ஆகி நம்மளுக்கு ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா பிள்ளைங்க வளர்ந்துக்கிட்டே வராங்க, நெக்ஸ்ட்டு அவங்க என்ன படிக்க போகிறாங்க, நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த ஒரு மைண்ட் தாட் தான் வருமே தவிர மற்ற விஷயத்தில் நம்மளுக்கு வந்து வீடு அந்த மாதிரிலாம் யோசிக்கிறதுக்கு வந்து எனக்கும் நான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்டேஜில் இருக்கிறதுனால சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் இயர்லியாகவே முடிவு பண்ணி நீங்கள் அந்த சேவிங்லாம் பண்ணுறது, வீடு கட்டுறதுக்குன்னு அதை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோல்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அது கண்டினியூஸாக எப்பயும் போல் நீங்கள் பண்ணிக்கிட்டே வரலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த 3 விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. வீடு கட்டணும்னு மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கான சேவிங்ஸை தொடங்குங்க. உங்களுக்கு எந்த சேவிங்ஸ் ஈஸியாக ஏலச்சீட்டு போடுறதோ ஒரு இல்லை ஒரு வந்து இந்த மாதிரி ஆர்டி ஓப்பன் பண்ணுறதோ இது மாதிரி எது உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக உங்களுக்கு வந்து எது இது வந்து கரெக்டாக உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் எது உங்களால் பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணி சேவிங் பண்ணி வச்சுக்கோங்க. போன வீடியோவில் கூட நான் அதுதான் சொல்லியிருந்தேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஆமாம் நாங்கள் கூட இது மாதிரி பண்ணுறோம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக உங்களை எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி எனக்காக அந்த கமெண்ட்ஸ் எழுதுகிற எல்லா சிஸ்டர்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஏன் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சோஷியல் மீடியாவோ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோனோ அப்போல்லாம் நம்மகிட்ட இல்லை. இருந்திருந்தால் இன்னுமே நம்மளுக்கு வந்து நிறைய சேவிங்ஸ் வந்து இன்னும் கூட பண்ணியிருந்துருக்கலாமோ, கோல்டெல்லாம் கூட இன்னும் நிறைய நம்ம வந்து சேவ் பண்ணியிருந்துருக்கலாம். இன்னும் நல்லா வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருந்திருக்கும். அதை மாதிரி இல்லாத சமயத்தில் நம்மளுக்காக தோணி செஞ்ச விஷயங்களை இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுங்க வளர்ந்து வர்றதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.